Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். ஆடி ரெண்டாவது வெள்ளி வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக போச்சு. ஏன்னா வந்து திருவிளக்கு பூஜை பண்ணியிருந்தேன், மகாலட்சுமி பூஜை வந்து பண்ணியிருந்தேன்னா ரொம்ப நல்லா போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. சீக்கிரமா எந்திரிக்கணுன்றதுனாலே அலாரம் வைக்க சொல்லியிருந்தேன், அலாரம் அடிக்கவே இல்லை. ஆனால் நான் மட்டும் பார்த்தீங்கன்னா மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நாலு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக வாசலுக்கு வந்து போகவே இல்லை. ஏன்னா வந்து கிச்சன்ல தான் கொஞ்சம் வேலை இருந்தது, அதை வந்து செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கமெண்ட் ஒன்று வந்தது, நாலு மணிக்கு எந்திரிச்சு பூஜை பண்றதுக்கு வாசல் தெளிச்சு கோலம் போடணும்னு சொல்றீங்க, அந்த டைம் தான் திருடன் வர டைமு, கழுத்துல இருக்கிறது எங்கன்னா அறுத்துட்டு போயிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் வந்தது. எனக்கா பயமாயிடுச்சு. அதனால ஒரு அஞ்சு மணிக்கு வெளியில போலான்றதுக்காக கொஞ்சம் கிச்சன்ல வந்து பொட்டு வச்சு மஞ்சள் குங்குமம் வைக்கலான்றதுக்காக அதை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வாசலுக்கு வந்து போ வாசல் தெளிச்சு கோலம் போறதுக்கு வந்து போயிருந்தேன். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றதுக்கு நான் எத்தனை மணியா இருந்தாலும் மூன்றரை மணி நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு நான் மட்டும் எந்த பயமும் இருக்காது, நான் மட்டும் வாசல் தெளிச்சு கோலம் போடுவேன், தெருவுல யாருமே எந்திரிக்க மாட்டாங்க அப்படி இருந்தேன். நம்ம தைரியமா இருந்தாலும் இந்த மாதிரி வந்து ஒரு சில கமெண்ட்ல பாக்குறப்ப நம்மளுக்குள்ளே உள்ளுக்குள்ள வந்து ஒரு பயமா இருக்கு. லாஸ்ட் வீடுன்றதால கொஞ்சம் பயமா இருந்தா கொஞ்சம் லேட்டா வந்து எந்திரிச்சு வந்தேன். கரெக்டா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஸ்டார்ட் பண்ணனா கரெக்டா இருக்கும்ன்றதுனால வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டேன். இன்னைக்கு வந்து சாணி வந்து எடுத்துட்டு வந்து வைக்கல, அதனால வந்து தண்ணியில கொஞ்சமா மஞ்சள் தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நிலைவாசல் வந்து அலங்காரம் பண்ணியிருந்தேன். பூ வந்து பாத்தீங்கன்னா பூ விலைலாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த ஆடி மாசம் பிறந்தாலே பூ விலை ஜாஸ்தியாயிடும் இல்லையா, அதனால வந்து உருளிக்கு வந்து நிறைய வந்து தாராளமா பூ போட்டு வைக்க முடியல. அதனால வந்து கொஞ்சோண்டு தான் காக்காட்டா மட்டும் பூத்து இருந்தது. இந்த செம்பருத்திலாம் வந்து மலராம இருந்ததா, சரி கொஞ்சோண்டு காக்காட்டா மட்டும் இந்த உருளியில போட்டு வைப்போம், பூ பூத்த பிறகு அதுக்கப்புறம் உருளியில போட்டு வைக்கலான்றது நிலவாசல் மட்டும் அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூம் வந்து போயாச்சு. இன்னைக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு அஸ்வின் வந்து எந்திரிச்சிருக்கான். ரொம்ப நாளா அவன் எழுப்புன்னு சொல்லுவான், பூஜை பண்றப்பலாம் அபிஷேகம் பண்றதுக்கு, மகாலட்சுமி பூஜை பண்றது எதுவா இருந்தாலும் என்னை எழுப்புமான்னு சொல்லுவான். ஆனா எழுப்புவான், நானும் எந்திரிக்க மாட்டான், அப்படியே தூங்கிடுவான். இன்னைக்கு வந்து நீ குளிச்சுட்டு வந்து எனக்கு ஹீட்டர் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எழுப்புமா, இல்லைன்னா தூங்கிடுவோம் அப்படின்னா. அதே மாதிரி செஞ்சேன்னா கரெக்டா வந்து குளிச்சுட்டு வந்துட்டு பூஜை ரூமுக்கு வந்துட்டான். இன்னைக்கே கொஞ்சம் அபிஷேகம் எல்லாம் பண்ணலாம், இருந்தது கோமாதா சிலை, கோமதி சக்கரம், அதுக்கப்புறம் பிள்ளையார் சிலைக்கெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணலான்றதுக்காக நான் வந்து நான் தான் பண்றேன்னா அதுக்கப்புறம் அஸ்வின் வந்து நான் பண்றேம்மா, நீ இருக்கிற வேலையை வந்து பாருமான்னு சொல்லியிருந்தான். நான் கொஞ்சமா மகாலட்சுமி பூஜைக்காக சக்கரை பொங்கல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்றதுக்காக அந்த காயின் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம அபிஷேகம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணி அப்படியே தான் நம்ம போவோம். அதனால வந்து பால்ல ஃபர்ஸ்ட் போட்டு அந்த காயினை எடுத்து தொடச்சி வச்சுட்டு அர்ச்சனை பண்றதுக்கு அஸ்வின் வந்து ஒரு பக்கம் வந்து அபிஷேகம் வந்து பண்ணிட்டு இருந்தான். நான் அதுக்குள்ள வந்து சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பூ வச்சு கொஞ்சம் அலங்காரம்லாம் பண்ணிட்டே இருந்தேன். ஏன்னா வந்து மகாலட்சுமி போட்டோ வச்சுட்டா அடுத்தது வந்து பூஜை ரூம் கிட்ட வந்து பூ பூலாம் வைக்க முடியாதுன்றதுக்காக பூலாம் வச்சு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து போட்டோ எடுத்து வைக்கணுன்றதுக்காக அஸ்வின் வந்து அபிஷேகம் மட்டும் என்ன பண்ணவே விட மாட்டான், நான் தாம்மா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் எப்பவுமே வந்து எல்லா சாமிக்கும் வந்து பண்ணுவான். நான் வந்து அவன் தூங்கிட்டானா மற்றபடி எந்திரிக்கலனா மட்டும் நான் வந்து அபிஷேகம் பண்ற மாதிரி இருக்கும். மற்றபடி அதிகமா வந்து அஸ்வின் தான் பண்ணுவான். அதிகமா வந்து சாமி பக்தியில வந்து அவர் வந்து ரொம்ப மும்முரமா இருப்பான்ற சரின்ட்டு அவன் பண்ண விட்டுருவேன். ஒரு பக்கம் வந்து நான் வந்து அன்னைக்கு வந்து சக்கரை பொங்கல் கேசரி ஏதாவது செய்யலான்னு பார்த்தேன். கேசரி வந்து சரி ஈவினிங் வந்து விளக்கு பூஜைக்கு வந்து செய்யலாம், இப்ப சக்கரை பொங்கல் செய்யலாம்னு சொல்லிட்டு அதான் செஞ்சுட்டு இருந்தேன். முதல் வெள்ளிக்கிழமை எதுவுமே பண்ணல, சிம்பிளா வந்து பூஜை பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை பண்ணிட்டு மூணாவது வெள்ளிக்கிழமை திருவிளக்கு பூஜை, இல்லைன்னா மூணாவது வெள்ளிக்கிழமை வந்து எங்க குலதெய்வத்துக்கு வந்து துணி வச்சு கூழ் வச்சு படைப்போம் இல்லையா, அந்த மாதிரி செய்யலான்னு பிளான்ல இருந்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூணாவது வெள்ளிக்கிழமை என்னால எந்த பூஜையுமே செய்ய முடியாது போல இருக்கு. அதனாலதான் இன்னைக்கே வந்து ரெண்டு பூஜையுமே பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நாலாவது வெள்ளிக்கிழமை தான் எங்க குலதெய்வத்துக்கு படைக்கலாம்னு சொல்லிட்டு அப்படின்னு திடீர் ஒரு பிளான். இல்லைன்னா வந்து ரெண்டு பூஜையும் இன்னைக்கு பண்றதுக்கான இது கிடையாது. இந்த ஆடி மாசம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அம்மனுக்கு வந்து முக்கிய சக்தி வாய்ந்த மாசம் இல்லையா, அதனாலதான் இந்த மாசத்துல வந்து இந்த மாதிரி பூஜைகள்லாம் வந்து சரி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு செஞ்சிருந்தேன். அதுவும் மகாலட்சுமி பூஜை வந்து நான் மாசத்துல ஒரு வாட்டியாச்சும் கண்டிப்பா வந்து செஞ்சிருவேன். இப்பதான் வந்து செஞ்சேன்னு நினைக்கிறேன். அதுல ஒரு சிஸ்டர் வந்து போன மகாலட்சுமி பூஜைக்கா அதுக்கு முந்தின மகாலட்சுமி பூஜைக்கா என்னன்னு தெரியல, வார வாரம் வெள்ளிக்கிழமை வந்து நான் மகாலட்சுமி பூஜை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே வந்து மகாலட்சுமி பூஜை வார வாரம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டுல வந்து நிரந்தரமா இருக்கிறதுக்கும் மகாலட்சுமியை வசியம் செய்யறதுக்கும் நம்ம மகாலட்சுமி பூஜை அடிக்கடி செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த சிஸ்டர் வந்து சொன்னாங்களா நான் வார வாரம் பண்ணுவேன்னு, நம்மளுக்கு எனக்கே வந்து வார வாரம் செய்வாங்களா பரவாயில்லையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். நம்மளால மாசத்துல ஒரு நாள் தான் செய்ய முடியுது. அதுவும் ஒரு சில ஒரு ஒரு சில டைம்ல வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி இப்படிதான் செய்வேன். பரவாயில்லையே வாரம் வாரம் செய்யறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டேன் நானு. மகாலட்சுமி போட்டோலாம் எடுத்து வச்சுட்டு அலங்காரம் பண்ணிட்டு ரெண்டு பக்கம் எடுத்து குத்து விளக்குலாம் வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் மகாலட்சுமி பூஜை பண்றப்பதான் எனக்கே ஒரு ஏதாவது வந்து குறைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டமா இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து செய்ய செய்ய எனக்கே வந்து ரொம்ப இதாயி போச்சு. செஞ்சு செஞ்சு பழக்கமாயிடுச்சா எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் எனக்கு கஷ்டமா தெரியல. அதே மாதிரி திருவிளக்கு பூஜையுமே வந்து முதல் தடவையா பண்றப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு பண்ண போறேன்னா ஒரு மதியத்துல இருந்தே நம்ம இது செய்யணும் அது செய்யணும் இது செய்யணும்னு போட்டு வந்து குழப்பிட்டே இருப்பேன். ஏன்னா முதல் தடவையா வந்து செய்ய போறோம், ஏதாவது வந்து மிஸ் பண்ணிடுவோமா ஏதாவது குறை பண்ணிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷனா இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த டைம் வந்து செய்யறப்ப பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நல்லா இது இப்படிலாம் செய்யணும் அப்படின்ட்டு எனக்கு நல்லா தெளிவு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு செய்ய போறோம்னா ஒரு அஞ்சு மணிக்கு தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சு ரெடி பண்ண ஆரம்பிச்சேன். அந்த மாதிரி நம்ம ஒரு டைம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம செய்ய போறோம்னா கொஞ்சம் வந்து ஒரு இதாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு செஞ்சு பழகிட்டா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து அது ஒரு கஷ்டமாவே தெரியாது. மாசத்துக்கு ஒரு வாட்டி மகாலட்சுமி பூஜை பண்ணணும், அதுக்கப்புறம் லட்சுமி குபேர பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே வந்தா ஒரு ரெண்டு வாட்டி நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளே வந்து தொடர்ந்து வந்து பண்றதுக்கான ஒரு மைண்ட் செட் வந்துடும். அதனால வந்து எப்படிக்கா நீங்க இந்த பூஜை எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரிதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். மாசம் பிறந்தா ஒரு வாட்டி வந்து இந்த மகாலட்சுமி பூஜை செய்யணும், லட்சுமி குபேர பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு அந்த ஒரு ஒரு மாசத்துக்கு அந்த ஒரு திருவிளக்கு பூஜை எல்லாம் பண்ணோம் இல்லையா, அதெல்லாம் வந்து அப்படியே எனக்கு வந்து வருஷம் வருஷம் செய்யறேன் இல்லையா, அதுல வந்து அப்படியே இது பண்ணிக்கிட்டேன். எனக்கு நான் திருவிளக்கு பூஜைலாம் வந்து நான் பழைய வீட்டுலாம் செய்யல, இங்க வந்துதான் புது வீட்டுக்கு வந்துதான் எல்லாமே நான் ஃபாலோ பண்ணி அப்படியே வருஷாந்திரம் தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கேன். வந்து எந்த பூஜை நீங்க செஞ்சாலுமே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம இது வந்து நம்ம இது பண்ணிட்டோமோ, நம்ம வந்து இது வந்து குறையா செஞ்சுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள எதுவுமே நினைச்சுக்காதீங்க. அவங்கவுங்க வசதிக்கேற்பதான் எல்லா பூஜையும் வந்து செய்யறது. அதனால நீங்க வந்து குறையா இப்படி செஞ்சுட்டோமோ அப்படி செஞ்சுட்டோமோன்னு சொல்லிட்டு மனசை வந்து கஷ்டப்படுத்திக்காதீங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் இருக்கிறத வந்து செய்யுங்க. எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறதுக்கே டைம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஆரஞ்சு ஆயிடுச்சு. நான் வந்து நான் மட்டும் செஞ்சிருந்தேன்னா கொஞ்சம் லேட் ஆயிருக்கும். அஸ்வின் வந்து கூட இருந்ததால கரெக்டா செஞ்சு முடிச்சோம், ஆரஞ்சு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து சம்மங்கி பூ தான் வந்து வாங்கி வச்சிருந்தேன். ஒரு வெள்ளிக்கிழமைனா முன்னாடி நாளே வியாழக்கிழமை வந்து பூ ரேட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். நான் வந்து புதன்கிழமையே வந்து வாங்கி அழகா வந்து கட்டி வச்சுட்டேன். மகாலட்சுமி பூஜை எப்படியும் பண்ணுவோம் அப்படின்னு தெரிஞ்சுதான் அழகா தாமரை பூ விதை மாலைலாம் போட்டு விட்டுட்டேன். எனக்கு இந்த மகாலட்சுமி பூஜை குபேர பூஜை பண்றப்பலாம் எனக்கு பெரிய விஷயமா என்ன இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா, அந்த பூ வந்து வைக்கிறேன் பாத்தீங்களா, அந்த மாலை மாதிரி கட்டி அது கட்டுறதுக்குள்ள எனக்கு வந்து இந்த பூ வந்து நிக்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். இப்படி வைப்பேன், உடனே வந்து கீழே விழும். இதே மாதிரிதான் அது கூட வந்து கொஞ்ச நேரம் போராடி அதுக்கப்புறம் தான் வந்து பூ வைக்கிற மாதிரிதான் இருக்கும். அதனாலே வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வழியா அந்த சம்மங்கி பூ மாலையே வந்து அப்படிதான் இப்படி கட்டுறேன், இப்படி கொஞ்ச நேரம் இப்படி வரேன், பொத்துன்னு கீழே விழுது, அந்த மாதிரிதான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வழியா எப்படியோ வந்து நிக்க வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் நிலைவாசல்ல இருந்து விளக்கு ஏத்திட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி இதெல்லாம் ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உட்காந்து பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் காலையிலேயே நைட்டே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். ஏன்னா அந்த டைமுக்கு வந்து எதுவும் இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ரெடியா எடுத்து வச்சுட்டேன். சக்கரை பொங்கல் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உட்காந்துதான் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து பிள்ளையாருக்கு வந்து துதி சொல்லியிருந்தேன். ஆஹ் பாலும் தெளி தேனும் இருக்கு இல்லையா, அதை வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வத்தை நம்மளோட குலதெய்வத்தை வந்து வணங்கிட்டு ஆஹ் எப்பவும் சொல்றதுதான் மகாலட்சுமி பூஜைக்கு Google ல சர்ச் பண்ணாலே கிடைக்கும் அந்த மந்திரம் தான். Google ல போயிட்டு நூத்தி எட்டு மகாலட்சுமி போற்றிகள்னு சொன்னாலே அது வந்து கரெக்டா வரும். அதை தான் வந்து பாத்தீங்கன்னா போன்ல வந்து பாத்துக்கிட்டே தான் வந்து சொல்லியிருந்தேன். இந்த நூத்தி எட்டு போற்றிகள் தான் சொல்லணும்னு கிடையாது. இன்னுமே வந்து கனகதாரா ஸ்லோகம் பாட்டு மாதிரி வரும் இல்லையா, அது கூட நம்ம சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் இன்னும் வந்து நூத்தி எட்டு போற்றிகள் நிறைய இருக்கு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு வாயில வராத மாதிரி இருக்கும் ஒரு சில மந்திரம்லாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த போற்றிகள் தான் எனக்கு வந்து எப்பவுமே ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கும். அதை தான் வந்து எப்பவுமே வந்து மகாலட்சுமி பூஜைக்கு வந்து சொல்லுவேன். லாஸ்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு இதுல வந்து நான் படிச்சிருந்தேன், நம்ம கர்மாவை வந்து நம்ம செஞ்ச பா தெரிஞ்சும் தெரியாம செய்த பாவத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில வழியால வந்து குறைக்கலாம்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுல ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த மந்திரம் எல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா சாமி கும்பிடுறப்ப, இப்ப நம்ம சிறப்பா ஏதாவது ஒரு பூஜை செய்யறப்ப அப்ப மந்திரங்கள்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மந்திரங்கள் அந்த மாதிரி நம்ம உச்சரிக்கும் போது நம்ம செய்த கர்மாக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுமா. அதை படிக்கிறப்ப பாத்தீங்கன்னா பரவாயில்லையே, இந்த மாதிரி நம்ம சொன்னா கூட பாத்தீங்கன்னா பாவங்கள்லாம் குறையும் போல இருக்குன்னு வந்து நினைச்சுக்கிட்டேன். அதனால வந்து நிறைய மந்திரங்கள் சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்பெல்லாம் வந்து Google ல சர்ச் பண்ணாலே எல்லாமே வந்துரும். எந்தெந்த மந்திரம் வேணும், சுக்ர சுக்கிர பகவானுக்கு என்ன மந்திரம், இந்த மாதிரி வந்து நிறைய வந்து சர்ச் பண்ணாலே வந்துரும். அதுல ஒரு ரெண்டு வரி டெய்லியுமே சொல்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து நம்ம டெய்லி வந்து வீட்டுல விளக்கு ஏத்துறோம் இல்லையா, ஆஹ் டக்குன்னு விளக்கு ஏத்திட்டு விபூதி இட்டுட்டு அப்படியே வெளியே வரக்கூடாது. ஒரு ரெண்டு வரியாச்சும் ஏதாவது வந்து விளக்கேத்திட்டு உட்காந்து படிச்சுட்டு தான் வரணும் அப்படின்னு வந்து நான் வந்து படிச்சிருந்தேன். அதே மாதிரி விளக்கு ஏ ஏத்துறதுக்குன்னே ஒரு மந்திரம் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரெண்டு வரிகள் வந்து உட்காந்து சொல்லிட்டு வர்றது ரொம்ப நல்லது. கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. நானுமே உட்காந்து விளக்கேத்திட்டு அது மாதிரி எப்பனாச்சும் ஒரு வாட்டி வந்து உட்காந்து மந்திரங்கள் வந்து படிப்பேன். அதிகமா வந்து சுக்கிர பகவானோட காயத்ரி மந்திரம் வந்து படிப்பேன். மத்தபடி பாத்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு வராது. குபேரன் மந்திரம் வந்து காயத்ரி மந்திரம் இருக்கு, அது வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வாயில வராது அவரோட மந்திரம். அதனால நோட்டுல வந்து எழுதி பூஜை ரூம்லயே வச்சிருப்பேன். எப்பயாச்சும் உட்காந்து வியாழக்கிழமைல வந்து படிப்பேன். மத்தபடி பாத்தீங்கன்னா அதிகமா வந்து எந்த மந்திரமும் நான் சொல்ல மாட்டேன். நானுமே டெய்லி விளக்கேத்துறப்ப பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வரி உட்காந்து சொல்லி வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அது என்னமோ முடிய மாட்டேங்குது. இதுக்கப்புறம் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். நீங்களும் கண்டிப்பா வந்து செஞ்சு பாருங்க. இப்போ மகாலட்சுமி பூஜைக்குள்ள வந்துடலாம். வந்து போன லாஸ்ட் வீடியோல தான் நினைக்கிறேன், ஒரு சிஸ்டர் வந்து நீங்க வந்து மேல இருந்து கீழே அர்ச்சனை பண்ணி கீழே வைக்கிறீங்க, கீழே இருந்து நீங்க மேல போங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால எப்பவுமே வந்து மேல மகாலட்சுமி மேல வைப்பேன், அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் பாதத்துலதான் வைப்பேன் காயின் எப்பவுமே. இந்த டைம் அந்த சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்களா, நீங்க சொல்றது நான் கேட்கணும் இல்லையா, அதனால அந்த சிஸ்டர் சொன்னதுக்காக கீழே பாதத்துல காயின் வச்சுட்டு அதுக்கப்புறம் நடு சென்டர்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் மேல அவங்க முகத்துக்கு மேல வச்சுட்டு அதுக்கப்புறம் காயின் வந்து கீழே போட்டேன். இந்த மாதிரி வந்து இந்த டைம் வந்து செஞ்சிருந்தேன். நூத்தி எட்டு போற்றிகள் வந்து உடனே இப்பதான் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்கும், டக்குன்னு வந்து போற்றிகள் வந்து முடிஞ்சிடும். அந்த மாதிரி தான் ரொம்ப டைம் எடுக்காது. இந்த மாதிரி பூஜைகள்லாம் நம்ம வந்து சிறப்பா பண்றப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அடிக்கடி வந்து நம்ம ஹால்ல இருந்து கிச்சனுக்கு வரப்போதெல்லாம் பாத்தீங்கன்னா உள்ள வந்து பாத்துட்டே இருக்கிறோம் போல இருக்கும். நல்லா ஒரு அது ஒரு சூப்பரா இருக்கும் நம்ம இந்த மாதிரி பூஜை எல்லாம் பண்றப்ப. எனக்கே வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு மகாலட்சுமி பூஜை பண்றேன்னா நான் வந்து அன்னைக்கே வந்து எதையுமே எடுக்க மாட்டேன், மறுநாள் தான் எடுப்பேன். அப்பப்ப கிராஸ் பண்ணி போறப்பெல்லாம் அழகா வந்து பாத்துட்டு போவேன். அந்த மாதிரி வந்து நல்ல ஒரு பாசிட்டிவா இருக்கும் இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்றப்ப. கண்டிப்பா வந்து நான் வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், கண்டிப்பா வந்து மகாலட்சுமி பூஜை அடிக்கடி செய்ய முடியலனாலும் எப்பயாச்சும் ஒரு வாட்டி கண்டிப்பா வந்து செய்யறதுக்கு பழகிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம வீட்டுக்கு. நீங்களுமே முதல் தடவையா ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த ஆடி மாசத்துல வந்து பௌர்ணமி இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நாள்ல வந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து மாசம் மாசம் இல்லைனாலும் உங்களால முடிஞ்சது ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி வந்து பண்ணுங்க. இப்ப வந்து நிலைவாசலுக்கு வந்து கொஞ்சமா சக்கரை பொங்கல் தான். இங்க துளசிக்கு வந்து பாத்தீங்கன்னா கற்கண்டு தான் வச்சிருக்கேன். ஏன்னா வந்து நாய்க்குட்டி எல்லாம் வந்தா வாய் வச்சிருன்றதால எதையுமே வந்து நான் இங்க வைக்கிறது கிடையாது. அப்படியே உள்ள வந்து எடுத்துட்டு வந்து பிரசாதம் வந்து நெய்வேத்தியம் பண்ணி அப்படியே படைச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ள எடுத்துட்டு போயிடுறேன் நாய்ங்களுக்காகவே. மத்தபடி ஆஹ் கற்கண்டு வேற ஏதாவது பழம் இந்த மாதிரி மட்டும்தான் வந்து துளசி மாடத்துக்கு வந்து வைக்கிறது. இப்ப வந்து துளசி வந்து புதுசா வச்சிருந்தேன் இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு இப்ப பரவாயில்ல. ஆனா நான் வந்து கட் பண்ணி விட்டேன் இல்லையா, அதுல இருந்து துளிரே வரல. ஏற்கனவே இருந்தது அப்படியேதான் இருக்கு. நிறைய பேர் வந்து துளிர் வருங்கா அப்படின்னு வந்து சொல்லிருங்க, துளிர் வரல.
வச்சதுதான் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. இன்னும் ஒரு சிலர் நேத்து கூட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கருந்துளசி வந்து வைக்கலாமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இவ்வளவு நாள் வந்ததே வந்து கருந்துளசின்னா நீங்க நம்புவீங்களா என்னன்னு தெரியல. எனக்கு நார்மல் துளசியை விட கருந்துளசி தான் நல்லா வந்திருந்தது. இப்ப வந்து அந்த நிழல்ல நிழல்லே இருந்தது இல்லையா, அதனால அந்த கருந்துளசியோட கலர் வந்து தெரியல. ஆனா இப்ப வளர்ந்தது நான் இப்ப கட் பண்ணது வந்து அது கருந்துளசி தான். அது நான் எப்பவுமே ஜாடியில வந்து வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரே செடியா வைக்க மாட்டேன். ஏன்னா வந்து ஒண்ணு வந்து வரும், ஒண்ணு வந்து வராம போயிடும்ன்றதுனால நான் வந்து வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சேர்த்து தான் வைப்பேன். அது மாதிரி கருந்துளசி நார்மல் துளசி சேர்ந்துதான் வச்சிருந்தேன். அதுல வந்து நல்லா வந்தது எனக்கு கருந்துளசி வந்தது. நார்மல் துளசி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் வந்திருந்தது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து ரொம்ப ஹைட்டானதுதான் கட் பண்ணி விட்டு இருந்தேன். அது மாதிரி க- கருந்துளசி எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அது அதிகமா வராது. ஏன்னா வந்து அதுக்காக தான் அது வீட்டுல வந்து வைக்க கூடாது. ஏன்னா காஞ்சி காஞ்சி போகும், மனசு வந்து கஷ்டமாகும் சொல்லிட்டு அது வைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. நல்லா வந்ததுன்னா பிரச்சனை கிடையாது, நல்லா சுத்தமா இருக்கணும். ஆனா கருந்துளசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப சுத்தமா இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து கீழே அந்த போறோம் இல்லையா வாசப்படி கிட்ட வந்து எனக்கு இடம் கிடையாது, மொட்டை மாடியில வச்சுக்கலாமான்னு கேட்டிருந்தாங்க. தாராளமா உங்களுக்கு எங்க விருப்பம் இருக்கோ அங்க வந்து வச்சுக்கலாம். ஆனா ரொம்ப வெயில் இருந்தா ஆனா வாடி போவோம். ஓரளவுக்கு ரொம்ப வெயில் படாம நார்மல் நார்மலா வந்து வெயில் படுற இடத்துல வந்து வச்சுக்கலாம், நல்லாதான் இருக்கும். பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் டைம் வந்து இருந்தது. அதனால வந்து சுக்கிர பகவானோட கா போற்றிகள் வந்து நூத்தி எட்டு வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து அஸ்வின் வந்து கூட இருந்ததால எல்லாமே சீக்கிரமா முடிஞ்சு டைம் இருந்ததால சுக்கிர பகவான் நூத்தி எட்டு போற்றிகள் வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்திருந்தேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முள்ளங்கி போட்ட சாம்பார், காய் போட்ட சாம்பார் தான் வச்சிருந்தேன். ஒரு நாலஞ்சு வெள்ளிக்கிழமை வந்து கிள்ளி போட்ட சாம்பாரே செஞ்சிருந்தேன்னா, அண்ணா வெள்ளிக்கிழமைனாலே கிள்ளி போட்ட சாம்பார் தானா அப்படி முடிவு பண்ணிட்டியான்னு வந்து சொல்லியிருந்தாரா, அதனால இன்னைக்கு காய் போட்ட சாம்பார் தான் செஞ்சிருந்தேன். அது இல்லாம போன வீடியோல வந்து கமலா சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, அக்கா அம்மா இன்னுமே வந்து வெள்ளிக்கிழமைனாலே காய் போட்ட சாம்பார் தான் செய்வாங்க, ஏன்னா கிள்ளி போட்ட சாம்பார் வந்து வித்து சாம்பார்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து வெள்ளிக்கிழமையில வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்களா. சரி எதுவும் செய்யறதுதான், நான் வந்து அது கூட வந்து ரெண்டு காய் போட்டு காய் போட்ட சாம்பாரா வச்சிடலான்ட்டு அவங்க சொல்றது வந்து கரெக்டா தானே இருக்கு. ஒரு சில விஷயம் எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சுன்னு சொல்ல முடியாது. ஒரு சில விஷயம்லாம் இந்த மாதிரி சொல்ல போறப்பதான் நம்மளுக்கும் தெரியுது இல்லையா. அந்த மாதிரி சரி காய் போட்ட சாம்பார் இன்னைக்கு முள்ளங்கி தான் இருந்தது, வேற காய் இல்ல. அதை போட்டு முள்ளங்கி போட்ட சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்குகள் தான் பொரிச்சு வச்சிருந்தேன். ஆஹ் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், இந்த பயிர் வந்து ஒரு சனிக்கிழமை தான் பசங்க லீவ்ல இருந்தாங்க. அப்ப வந்து கு- குக்கர்ல வந்து கிள்ளி போட்ட சாம்பாருக்கு தான் பருப்பு வந்து வச்சுட்டு கீழே உட்காந்து வெங்காயம் தக்காளி வந்து அரிஞ்சிட்டு இருந்தேன். ஆஹ் அஜி வந்து பாத்தீங்கன்னா அஸ்வின் வந்து தூங்கிட்டு இருந்தான். அஜி வந்து ஷோபால உட்காந்து ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். நான் வந்து அந்த பருப்பு வந்து அந்த குக்கர் வரும், விஸ்- விசில் வரும் இல்லையா, அதுல வந்து சாதம் அடைச்சிட்டு அது விசில் வரல போல இருக்கு. நானும் என்னடா இது சாம் இன்னும் பருப்பு வச்சுமே விசில் வரலன்னு நினைச்சிட்டே இருந்தேன். எந்திரிக்கலாம்னு நினைக்கிறேன். அப்பதான் வந்து அந்த விசில் வந்து விசில் கட்டுற சொல்லுவாங்க இல்லையா, அது நல்லா புஸ்ஸுன்னு அடிச்சு வெடிச்சு அப்படியே பாத்தீங்கன்னா புகை புகை மேல என் மேல ஃபுல்லா சாம்பார் இந்த பருப்பு வந்து அடிச்சு இவ்வளவு சவுண்டு வேற, நல்லா பயங்கரமான சவுண்டு. நான் எந்திரிச்சு அந்த புகையில வந்து கேஸை ஆஃப் பண்ணிட்டேன்.
மேல ஃபுல்லா பயிர், அந்த பருப்பு தண்ணி அது வேற. ஆஹ் அஜய் என்னடா அது இவ்வளவு சவுண்டு கேட்டுது, யாருமே வந்து நம்மள எட்டியும் பாக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறேன். இந்த அஜீஸ் வந்து ஸ்நாக்ஸ் வந்து சோபால உட்காந்து சாப்பிட்டு இருந்தேன். வெளியில போய் கதவை சாத்திட்டு தெருவுல போய் நின்னுட்டான். என்னடா இது, நான் பருப்பு மேலெல்லாம் அடிச்சு குக்கர் இவ்வளவு சவுண்டு கேட்டுது, நீ ஏன்டா வரலனா? இல்லம்மா நான் வந்து கேஸ் தான் வெடிச்சிடுச்சு அப்படின்னு நினைச்சுதான் வெளியில போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அவன் சொல்ல சொல்றதும் எனக்கு சிரிப்பு தான், சிரிக்கிறதா இல்லைன்னா வந்து என்ன இப்படி இருக்கா அப்படின்னு நினைக்கிறதான்னு எனக்கே தெரியல. ஏன்னா வந்து கேஸ் அன்னைக்கு தான் காலி ஆயிடுச்சு சொல்லிட்டு வெளியில எடுத்து வச்சிருந்தேன். அது வந்து கொஞ்சம் லூஸா இருக்கு, கொஞ்சம் ஸ்மெல் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு காலையில இருந்து கொஞ்சம் இதா இருந்தேன்னா அதனால வந்து அவன் கேஸ் வெடிச்சதுன்னு நினைச்சிட்டானா. அதனால உள்ள வந்து அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு வந்து பார்க்கவே இல்லையா, வெளியில போயிட்டுன்னு வந்து சொல்லியிருந்தான். எனக்கா சிரிப்பு தாங்க, இன்னுமே நினைச்சாலும் எனக்கு சிரிப்பு தான் வருது. கிச்சன்ல சமைச்சுக்கிட்டே காலையில எனக்கு என்ன வேலை நடக்குன்னு பாத்தீங்கன்னா, காலையில எனக்கு எந்த வேலை நடக்குதோ இல்லையோ சீரியல் வந்து பாத்துருவேன். அந்த மாதிரி எனக்கு கிச்சன்ல சமைச்சுக்கிட்டே வந்து சீரியல் வந்து பாத்துட்டே இருந்தேன். போய் அப்பப்ப நின்னு வந்து பாத்துப்பேன், இல்லைன்னா வந்து சவுண்ட் வந்து கொஞ்சம் அதிகமா வச்சு காதால வந்து கேட்டுக்கிட்டே வேலை செய்வேன். ஹோம் டூர் வந்து ரொம்ப நாளா வந்து கேட்டுட்டே இருந்தீங்க, அந்த வீடியோ வந்து கொடுத்துருக்கேன், பார்க்கலாம் வந்து பாருங்க. அதுல வந்து ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, நான் அந்த கோல் வச்சிருக்கேன் வெளியில வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுல வந்து எல்லாரும் வந்து இந்த காக்கா ஓட்டுறதுக்கு தான் கோல் வச்சிருப்பாங்க, நீங்க வந்து பாம்பு அடிக்கிறதுக்காக நீங்க வந்து தெருத்துறதுக்காக கோல் வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த கமெண்ட்டை படிச்ச உடனே எனக்கு சிரிப்பு தான் வந்தது. எங்க வீட்டுல வந்து இவர் எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, போன வாரத்துக்கு முந்தின வாரம், போன வாரம் தான் நினைக்கிறேன், வண்டியில வந்து போயிட்டு வரப்ப அங்க ரோட்ல தான், மெயின் ரோட்ல தான் ஒரு சின்ன பாம்பு வந்து வண்டி சக்கரத்துல வந்து மேல ஏத்தல, லைட்டா பட்டுட்டு இருக்கு போல இருக்கு. இவருக்கா ரொம்ப கஷ்டமாயிடுச்சான். வீட்டுல வந்து என்கிட்ட வந்து ஏதோ முக்கியமான விஷயமா சொல்ல வராரு போல இருக்கு, சொல்ல வந்தாரு. என்ன என்னன்னு கேக்குறேன், இல்ல ரோட்டு எதிரே ஒரு பாம்பு வந்தது, மேல வந்து நான் ஏத்திட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு, அதுக்கப்புறம் குச்சி எடுத்து ஓரமா விட்டுட்டு அது போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பாம்புக்கே பாவம் பாக்குற ஆளு இவரு. அதனால பாம்பு ஏதாவது போச்சுன்னா கூட அது பாட்டுக்கு அது போகுது, வாயிலா ஜீவன், உங்களுக்கு என்ன கம்முன்னு இருங்களா அப்படின்னு சொல்லுவாரு. அதனாலதான் பாம்பு தெருத்துறதுக்கு சொல்லுவேன். நிறைய காளையாங்குட்டி வரும், அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய பாம்பு அது மாட்டு போயிட்டு தான் இருக்கும். அது வந்து இவர் வந்து ஏதாவது ஏதாவது பசங்க அடிச்சா கூட பாவம் தானே அது, அது வாயிலா ஜீவன், அது எங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாரு எங்க வீட்டுல இருக்கிற ஆள். ஏதாவது ஒரு பாம்பு போகுது, இது வாயா சீக்கிரம் வந்து பாருன்னா கூட அது பாட்டு போயிடும், நீ கம்முன்னு இரு, இல்லைன்னா ஒரு குச்சி எடுத்து தெத்தி விடுவாரு, போ போயிட்டு வா போயிட்டு வா அப்படின்ற மாதிரிதான் செஞ்சுட்டு இருப்பாரு எங்க வீட்டுல. அதனாலதான் கோழி எப்பவுமே அங்க இருக்கிறது. அப்படியே கடை கடைன்னு கொஞ்ச நேரத்துலயே வந்து சமையல் எல்லா வேலையும் முடிஞ்சிரும். இன்னைக்கு வந்து பசங்களுக்கு வந்து சாம்பார் சாதம் வந்து கிளறி கொடுக்கல, இந்த மாதிரி ஊத்தி சாப்பிட்றது வந்து பசங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா வந்து சாம்பார் வந்து கிளறி கொடுத்தா ஒரு சில டைம் அந்த மாதிரி கேட்பாங்க, ஒரு சில டைம் வந்து கப்ல தனியா கொடுத்துருமான்னு சொல்லியிருப்பாங்க. அதனால உருளைக்கிழங்கு பொரியல் வந்து இன்னைக்கு வெங்காயம் வந்து நிறைய போட்டு செஞ்சிருந்தேன். அஜிக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குமா, நானே சாப்பிடுவேன், பசங்க இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்து நான் யாருக்குமே தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலதான் திருவிளக்கு பூஜைக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தேன். போன டைம்லாம் திருவிளக்கு பூஜை பண்றேன்னா மதியானத்துல இருந்தே நான் உட்காந்து இது செய்யணும் அது செய்யணும், ஃபர்ஸ்ட் டைம் வந்து செய்யறேன் இல்லையா, அதெல்லாம் குழப்பிட்டே இருந்தேன். இந்த டைம் வந்து இதெல்லாம் செய்ய போறோம், எல்லாமே ரெடி பண்ணி தான் வச்சிருந்தேன். குத்து விளக்கெல்லாம் வியாழக்கிழமை நல்லா கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மீதி தானே ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு பொறுமையா தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். போன டைம் எப்படி நான் பண்ணணும் அந்த டைம் தான் கரெக்டா போயிட்டு வாங்கிட்டு வர்றது எல்லாம் செய்யறது, நெய்லாம் வாங்கிட்டு வர்றது இதெல்லாம் செஞ்சிருந்தேன். இந்த டைம் எல்லாமே முன்னாடியே வாங்கிட்டு வந்து வச்சிருக்கணும்னு நினைச்சேன். அது என்னவோ தெரியல, அந்த டைம் தான் ஒரு அஞ்சு நாலரை மணிக்கு தான் போயிட்டு ஜாக்கெட் பிட்டு, அதுக்கப்புறம் வளையல், மஞ்சள் கயிறு இதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். காலையில மகாலட்சுமி பூஜை பண்ணதை எதுவுமே நான் எடுக்கல, அப்படியே இருக்கட்டும். நான் வந்து எப்பவுமே வந்து மறுநாள் தான் எடுக்கிறது, அதனால நான் எதையும் எடுக்கல. அப்படியே பக்கத்துல இன்னொரு மணப்பலகை போட்டு வாழை இலை போட்டு பச்சரிசி தான் வச்சிருந்தேன். ஒரு சிலர் இன்னுமே வந்து கேட்டிருந்தாங்க, திருவிளக்கு பூஜைக்கு ஒரு விளக்கு தான் செய்யணுமா இல்ல ரெண்டு விளக்குமே செய்யணுமா அப்படின்ட்டு. ஒரு விளக்கு தான் நம்ம செய்யணும். நம்ம கோவில்லாம் போய் திருவிளக்கு பூஜை செய்யறோம்னா ஒரு விளக்கு தானே செய்யணும். அதே மாதிரிதான் ஒரு விளக்கு தான் வச்சு செஞ்சிருந்தேன். ஆஹ் அந்த ரெண்டு குத்து விளக்கு வந்து அப்படியே இருக்கட்டும்ன்றதால அந்த பெரிய குத்து விளக்கு தான் அந்த டைம் வந்து எடுத்து செஞ்சிருந்தேன். இது வாழை இலை வைக்கிறதுனாலும் வைக்கலாம், இல்லைன்னா வந்து தாம்பழத்தட்டுல வந்து பச்சரிசி போட்டு அந்த மாதிரி செய்யலாம். திருவிளக்கு பூஜை எப்பவுமே செய்யறப்ப பாத்தீங்கன்னா மங்கள பொருள் வந்து வைக்கணும். ஏன்னா வந்து அதுல முப்பெரும் தேவிகள் இருக்காங்கன்றதுனால மங்கள பொருட்கள் வந்து ஜாக்கெட் பிட்டு, அது மாதிரி மஞ்சள் கயிறு, குங்குமம், ஆஹ் பூ, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இது எல்லாமே வைக்கணுன்றதுங்க. அது ஒரு தட்டுல வந்து எடுத்து வச்சிருந்தேன். இந்த திருவிளக்கு பூஜை ஆடி மாசத்துல செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப செய்யறப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து எண்ணெய் ஊத்தாம இந்த மாதிரி நெய் ஊத்தி செய்யறது ரொம்ப நல்லது. அதனால வந்து நெய் தான் ஊத்திருந்தேன். நான் வந்து ஒரு சின்ன பாக்கெட்லயே கொஞ்சம் பெருசா இருக்கும் இல்லையா, அந்த பாக்கெட் நெய் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த விளக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய விளக்குன்றதால பத்தவே இல்லை. அதனால சரி அந்த பாக்கெட்டு மட்டும் ஊத்துனேன், சரி போதுன்றதுனால. இந்த திருவிளக்குல மும்மூர்த்திகள் இருக்கிறதா நம்ம நினைச்சுக்கிட்டு இந்த பூஜையை வந்து பண்ணணும். அடிப்பகுதியில பிரம்மாவும், நடுப்பகுதியில வந்து விஷ்ணுவும், மேல் பகுதியில வந்து சிவபெருமானும் இருக்காங்க. மும்மூர்த்திகள் இவங்க எங்க இருக்காங்களோ அவங்க தானே முப்பெரும் தேவிகள் இருப்பாங்க. அதனால இந்த திருவிளக்கு பூஜை வந்து ஆடி மாசத்துல செய்யறது ரொம்ப நல்லது. அது இல்லாம இந்த குத்து விளக்குல வந்து ஐந்து முகம் இருக்கு இல்லையா, இது வந்து பெண்களை தான் குறிக்குன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து அன்பு, ஒண்ணு வந்து மன உறுதி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நிதானம், நாலாவது வந்து பாத்தீங்கன்னா சமயோசித புத்தி, அதுக்கப்புறம் சகிப்புத்தன்மை. இந்த அஞ்சுமே வந்து பெண்களை தான் குறிக்கும். இந்த பூஜை பண்றது நம்ம லட்சுமி பூஜை, லட்சுமி குபேர பூஜை எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரிதான் இதுவும். ஃபர்ஸ்ட் நம்ம பிள்ளையார் எடுத்து வச்சுட்டு அவருக்கான துதி வந்து சொல்லிட்டு ஒரு மலரை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முப்பெரும் தேவிகளை வந்து நினைச்சு இந்த திருவிளக்கு பூஜை வந்து செய்யணும். இதுக்கு வந்து முக்கியமா வந்து குங்கும அர்ச்சனை பண்றது ரொம்ப நல்லது. அதனால வந்து குங்குமம் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமா நெய்வேத்தியத்துக்கு வந்து கேசரி வந்து செஞ்சிருந்தேன். இப்பயுமே வந்து எல்லாமே விளக்கெல்லாம் ஏத்திட்டு ஆஹ் வத்தி வந்து சாம்பிராணி வந்து ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து திருவிளக்கு போற்றிகள்னு சொல்லிட்டு நூத்தி எட்டுன்னு வந்து Google ல போட்டாலே போதும், அது ஒரே ஒரு இதுதான் வரும், நூத்தி எட்டு போற்றிகள், அதுதான் வந்து சொல்லணும். இந்த மாதிரி நம்ம ஆடி மாசத்துல திருவிளக்கு பூஜை பண்றது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுல வந்து சகல செல்வங்களும் கிடைக்கும். நம்ம என்ன நினைச்சு இந்த பூஜை வந்து பண்றோமோ கண்டிப்பா வந்து அது நிறைவேறும். ரொம்ப முக்கியம் இந்த குங்கும அர்ச்சனை வந்து பண்றப்ப பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே வந்து அர்ச்சனை பண்ணி அதுக்கப்புறம் வைக்க கூடாது. இந்த மேல இருந்து பாத்தீங்கன்னா முப்பெரும் தேவிகள் இருக்காங்க இல்லையா, அதனால மேல இருந்து அதுக்கப்புறம் நடுத்தண்டு, அதுக்கப்புறம் கீழ்ப்பகுதி, இந்த மாதிரி வந்து குங்கும அர்ச்சனை பண்ணி அதுக்கப்புறம் வைக்கணும். இந்த பூஜை பண்றப்ப அந்த திருவிளக்குல வந்து மும்மூர்த்திகள் இருக்காங்க, முப்பெரும் தேவிகள் இருக்காங்க, நீங்களே வந்து நினைச்சுக்கிட்டு இந்த பூஜை வந்து பண்ணுங்க. இந்த அர்ச்சனை பண்ற குங்குமத்தை என்ன பண்றதுன்னு ஒரு சிலருக்கு வந்து டவுட் இருக்கலாம். அந்த குங்குமத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெய்லியுமே வச்சுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பச்சரிசியை வந்து நம்ம தனியா வந்து எடுத்து நம்ம ஏதாவது நான்வெஜ் செய்யாம நம்ம பொங்கல் ஏதாவது செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி செய்யறதுக்கு அந்த அரிசி வந்து எடுத்து வச்சுக்கலாம். பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த திருவிளக்கு எதையுமே வந்து எந்த பூஜை பண்ணாலுமே சொல்றேன், மகாலட்சுமி பூஜையா இருக்கட்டும், லட்சுமி குபேர பூஜையா இருக்கட்டும், இந்த மாதிரி திருவிளக்கு பூஜையா இருக்கட்டும், எதுவுமே வந்து நம்ம பண்ண அன்னைக்கே வந்து எதையுமே நம்ம கலைக்க கூடாது. எல்லாமே வந்து மறுநாள் தான் எடுக்கணும். கண்டிப்பா வந்து இந்த திருவிளக்கு பூஜைக்கு வந்து ஜாக்கெட் பிட்டு இந்த மாதிரி மஞ்சள் கயிறு இதெல்லாம் வைக்கணுமான்னு வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா வந்து வைங்க. இந்த ஆடி மாசத்துல ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இல்லைன்னா நார்மலா வந்து மாசத்துல வரும் இல்லையா பௌர்ணமி, இந்த மாதிரி நாள்லயும் வந்து திருவிளக்கு பூஜை பண்றது ரொம்ப நல்லது. நான் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வந்து ஆடி மாசத்துல தான் வந்து வந்து பண்ணுவேன். போன வருஷம் பண்ணியிருந்தேன், அதுக்கப்புறம் இந்த வருஷம் பண்றேன். அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்கேன். எந்த பூஜை பண்ணாலுமே கண்டிப்பா வந்து தலையில கொஞ்சமாச்சும் பூ வச்சுக்கிட்டு பண்ணுங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒரு சேரீ வந்து கட்டியிருந்தேன். அந்த சேரீ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டைட் ஆயிடுச்சு. ஒரு சிலர் வந்து ஹோம் டூர்லயே வந்து நீங்க குண்டாயிட்டீங்களா சொல்லியிருந்தீங்க. எனக்கே வந்து அன்னைக்கு காலையில ஜாக்கெட் போடுறேன் ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்பதான் தெரிஞ்சுது. அதனால வந்து காலையில வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே கட்டிட்டேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, காலையில வந்து மஞ்சள், ஈவினிங் வந்து சிகப்பு வந்து கட்டியிருந்தேன். பின்னு எவ்வளவுதான் வச்சிருந்தாலும் பாத்தீங்கன்னா பின்னு நம்ம தேடுறப்ப கிடைக்காது இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு பூ வைக்கிற பின்னே கிடைக்கவே இல்லை. அதனால பூ பாத்தீங்கன்னா ஒரு பக்கமா வந்து தொங்கிட்டு இருக்கு. இந்த ஆடி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை எனக்கு ரொம்ப சிறப்பா வந்து போயிருந்தது. இப்பதான் ஆடி ஒண்ணு வந்து பிறந்த மாதிரி இருக்கு. அதுக்குள்ள ரெண்டு வெள்ளிக்கிழமை வந்து போயிடுச்சு. நூத்தி எட்டு போற்றிகளை வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை வந்து காமிச்சிருந்தேன். கண்டிப்பா வந்து உங்களாலையும் முடிஞ்சா கண்டிப்பா வந்து செய்யுங்க. இதோட இந்த விளாக் வந்து முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில சுலோச்சனா சிஸ்டரோட அம்மாவுக்கு வந்து பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களமா. எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருங்க. அடுத்ததா திருப்பூர்ல இருந்து நிவேதிதா வந்து எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கக்கா சொல்லியிருந்தேங்க. ஹாய் நிவேதிதா, எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.